Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ராசி பலன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் மிக முக்கியமான ஒரு கிழமைங்க. நாளை நாள் என்ன கிழமைனா திங்கக்கிழமைங்க. ஸோ நாளைய இந்த திங்கக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். கள்ளழகர்கள் ஆற்றுல இறங்கக்கூடிய நாளுங்க. மதுரையில் திருவிழா வந்து உச்சகட்டத்தில் களை கட்டக்கூடிய நாளுங்க. அட் the same time நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார சித்திர நாள். ஸோ நாளைய இந்த சோமவார சித்திர நாளில் நாம் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் ஜோடியாக வணங்கும் போது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுடைய ஒற்றுமையானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நிறைய மனஸ்தாபங்கள் இருக்கும்போது அந்த மாதிரியான மனஸ்தாபங்கள் எல்லாமே சரியாவதற்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும். சிவபெருமான மற்ற நாட்களை வழிபாடு செய்யறதை காட்டிலும் இந்த சோமவார நாளில் வழிபாடு செய்யறது தான் அதிகமான பலனை கொடுக்கும். அதை விட இந்த சோமவார நாளில் இவங்களை வழிபாடு செய்யும்போது தான் எப்பேற்பட்ட ப்ராப்ளங்களாக இருந்தாலும் அந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாயந்தரத்துலேருந்தே பௌர்ணமியானது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சித்ரா பௌர்ணமியுடைய நாளும் நாளை நாள் இருக்குது. ஸோ நாளை நாள் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நாளை நாள் என்ன பரிகாரம்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நாளை நாள் தினசரி ராசி பலனை பார்க்குறோம். ஸோ நாளை நாள் இந்த நாளில் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும், அதாவது தனுசு ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் சிந்தனையுடைய போக்கில் நாளை ஒரு நாள் கவனம் வேண்டும். நாளை நாள் சிந்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விதத்தில் இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணால் இப்படி இருக்குமா, அதை பண்ணால் அப்படி இருக்குமா, அந்த மாதிரி பல விதமான குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்களுக்கு ஏற்ப நாளை நாள் இருக்கக்கூடாது. நாளை நாள் எந்த குழப்பங்களும் இல்லாமல் இருக்கணும். அதுதான் நாளை நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதாவது கண்டிப்பாக இருக்கணும்னா எந்த ஒரு சிந்தனையுடைய போக்குலையும் முழு கவனம் செலுத்தக்கூடாது. அந்த கவனம் செலுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிந்தனைக்கேற்ப செயல்பட்டீங்கன்னா அது ஆபத்தில் முடியும். அதனால் சிந்தனையுடைய போக்கை தயவு செய்து நாளை நாள் மாற்றிக்கொள்ளுங்க. நாளை நாள் சிந்தனை நீங்கள் என்னதான் பண்ணக்கூடாதுன்னு நினச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் நாளை ஒரு நாள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறமா நாளை நாள் வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். அது உங்களுடைய தன்மைக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறுபடும், உங்களுடைய வயதுக்கேற்பவும் மாறுபடும். ஸோ வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிறது நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது அந்த ஆசைப்படக்கூடிய விஷயங்களுக்கு மேலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொல்லும் போதே அது ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நாளை நாள் அந்த மாதிரி ஆசைப்படக்கூடிய தன்மையை தயவு செய்து குறைத்துக்குங்க.
அதுக்கப்புறம் அரசு தொடர்பான துறைகளில் ஆதாயம் அடைவீங்க. அரசு தொடர்பான துறைகளில் கண்டிப்பாக நாளை நாள் எதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதில் நீங்கள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படுறது உங்கள் துறைகளில் நாளை நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் உத்தியோக பணிகளில் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுடைய திறமைக்கேற்ப செயல்படுங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை அப்படியே நாளை நாள் உத்தியோகத்தில் காமிங்க. உத்தியோக பணிகளில் அந்த மாதிரி நீங்கள் காமிச்சிங்கன்னா உயர்வும் ஏற்படும், உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். அதனால் உத்தியோக பணிகளில் கண்டிப்பாக நாளை நாள் அந்த மாதிரியே செயல்படுங்க. அதுக்கப்புறம் உற்பத்தி சார்ந்த தொழிலில் கூட சந்தை நிலவரங்கள் அறிந்து செயல்படுங்க. நாளை நாள் அந்த மாதிரி நீங்கள் செயல்படும் போது அதில் உங்களுக்கு புதுவிதமான வெற்றி கிடைக்கும். ஸோ தொழில் சந்தை நிலவரங்களை அறிந்து தொழில் செய்கிறவங்க நாளை நாள் செயல்படுங்க. அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எதிர்பாராத சில பயணங்கள் நாளை நாள் செய்யுங்க. அந்த பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு ஒரு பெருமை நிறைந்த நாளாக இருக்கும். அட் the same time கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ பலம் பலவீனமான நாள் என்று கூட சொல்லலாம். ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது நாளை நாள் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது நாளை நாள் வெளிர் சிவப்பு. அதிர்ஷ்ட திசைன்னு பார்க்கும்போது நாளை நாள் மேற்கு. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளை நாளுக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் உங்களுக்கான மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர்வு ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகம் கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வரைக்கும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும். ஸோ நாளைய இந்த திங்கட்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் கொடுத்துட்டேன். கொடுத்த இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மீதம் இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பாராத பயணங்களால் உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதாயம் அடைவீங்க. தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலை குறையும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கணும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் வேண்டும். ஸோ நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. திட்டமிட்ட செல்ல பணிகள் தாமதம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மனதில் மாற்றம் உண்டாகும். சிறு மற்றும் குறுந்தொழில் தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். வியாபாரத்தில் விவேகம் வேண்டும். திறமையை வெளிப்படுத்திக்கணும். அடுத்ததாக மிதுன ராசி. வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். நறுமண பொருட்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். ஸோ உறுதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் மேற்கொள்ளும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். உடனிருப்பவர்களிடத்தில் புரிதல் மேம்படும். ஸோ கோபங்கள் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. இழுப்பறியாக இருந்து வந்து சில தனவரவுகள் மீண்டும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். மாணவர்கள் பாடங்களில் கவனத்தோடு இருக்கணும். பள்ளியில் சிறு சிறு வழிகள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். வியாபார தொடர்பான விஷயங்களை சில மாற்றம் ஏற்படும். சுதானம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சமூக பணிகளில் விழிப்புணர்வோடு செயல்படணும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். இணைய வர்த்தக பணிகளில் விவேக வேண்டும். வீடு வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஸோ பயம் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலக பணிகளை விவேகத்தோடு செயல்படணும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். வேலையாட்களால் புதிய அனுபவம் ஏற்படும். ஸோ இன்பம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். நண்பர்கள் வருகை ஏற்படும். எதிர்காலத்தை மனதில் கொண்டு சில முடிவுகளை எடுக்கணும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் திருப்திகரமாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். இழுப்பறியாக இருந்து வந்த பழைய வழக்குகள் சாதகமாகும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். யோகா ஆன்மீக சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். மனவிட்டு பேசுவதால் தெளிவு பிறக்கும். தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் இழுப்பறியாக இருந்து வந்த வேலைகளை செய்து முடிக்க முடியும். அக்கம் பக்கத்தினருடன் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். ஸோ தாமதங்கள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பொறுமை காக்கணும். பணி நிமித்தமாக எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பதில் காலதாமதம் உண்டாகும். மனதில் நெருக்கமானவர்களால் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து செயல்படணும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. மனதில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளோட எண்ணங்களை அறிந்து செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கூட்டு தொழிலில் புதிய பங்குதாரர்கள் அறிமுகம் ஏற்படும். ஸோ வீம்புகள் வந்து மறையும் நாளுங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டம் தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. நாளைய இந்த திங்கக்கிழமை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாலு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.